சாரீஸ்லாம் நல்லா இருக்கு புது டிசைன்ஸ்ல இருக்கு நாங்க இங்க ரெகுலரா தான் வரோம் புதுசா இருக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு வேலையும் நியாயமா கரெக்டா இருக்கு பீரவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி நீங்க வாய் புருக்குற பேசப்பட்டதா நீங்களா பேசிட்டு இருக்கீங்கல நீங்க பேசிட்டு நான் நேத்து வந்து டே முதல்ல வந்து வெயிட் பண்ணறேன் அப்படி தீர்மானமோ நீங்க என்ன செய்வீங்கன்னு அண்ணன்ட தான் கேட்கணும் நீங்கள் போய் அங்கே போய் அவங்க சொல்கிறாங்களே இவங்க சொல்கிறாங்களேன்னு பேசிட்டு இருக்காது நாங்கள் என்ன செய்வோன்னா நாங்கள் தனிச்சுதான் போட்டிடுவோம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மதுரையில் வச்சு இந்த கட்சியை ஒரு இயக்கமாக இருந்தோம் ஒரு ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி ஒன்பது எட்டுக்கு அப்புறம் ஒரு ஒன்றரை ஆண்டுகள் இருந்தோம் இப்போ அரசியல் இயக்கமாக அதை மாற்றும் போது தேர்தல் கட்சியை நாங்கள் நிற்கிறதுன்னு முடிவெடுக்கும் போது அன்னைக்கு நான் சொன்னது இருக்கு மதுரை கூட்டத்தில் எந்த காலத்திலையும் இந்திய கட்சிகளோடு திராவிட அரசியல் கட்சிகளோடு கூட்டு கிடையாது தேர்தல் உடன்பாடு கிடையாதுன்னு அதை இதுவரை கடைபிடிக்கிறோம் தேர்தல் அரசியலுக்கு வந்து இந்த இருபத்தாறோட ஆகுது பத்தாவது ஆண்டுலையும் யாரோட உடன்பாடுல தனிச்சு போட்டிருக்கும் அவ்வளவுதான் அது அதுல நீங்க குழப்பிக்க வேண்டியது இல்லை யாரு சொன்னாலும் நம்பாதீங்க நான் சொல்றத இதுதான் அடிமட்டமா தவறு தவறு இல்ல அப்படின்னு நான் சொல்றேன் நான் வரல அது எனக்கு பிடிக்கல ஒரு கேள்வி நீங்க கேட்டீங்க நான் கேட்கிறேன் உங்களுக்கு நான் தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சேன் எதுக்கு ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் அதனுடைய அரசியல் அதனுடைய கொள்கை கோட்பாடு அதனுடைய ஆட்சி அந்த ஆட்சி நடத்துற முறை இது பிடிக்காம தான் நான் ஒரு மாற்றுக்கு இந்த கட்சியை தொடங்கும் நீங்க இப்ப ஒன்னு கணிச்சுக்கோ இப்போ இப்ப இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு அமைப்பு பல அமைப்புகள் இருக்கு எதுக்காக இருக்கு திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்புனா அப்புறம் தனியா ஒரு அமைப்பதுக்கு கேள்வி வருதா இல்லையா இப்ப இந்த கட்சிகள் எல்லாம் தனித்தனியா தனித்தனியா ஒரு கட்சியை ஆரம்பிச்சு எந்த கட்சி ஆட்சியிலிருந்து எந்த கட்சியின் அரசியல் இருந்து மாற்றுக்கு நீங்க வந்தீங்க திருப்பி அந்த கட்சிகளோடவே கூட்டு வைக்கும் போது இந்த தனியா ஒரு கட்சி அவசியம் இல்லையே நீ ஒரு கடை வச்சிருக்க அந்த கடைக்கு பொருள் அந்த கடையில அப்புறம் அந்த கடையில வேலைக்கு சேர்ந்துட வேண்டியது அந்த கடையில இருந்துட வேண்டியது இது எதுக்கு அப்ப அது கடைசியா கேட்டா ஒரு கேள்வியை ஒரு பதில முன் வைப்பாங்க என்ன இருந்தாலும் கட்சியை காப்பாத்தணும்பா இப்ப நம்ம ஒரு கேள்வியை முன் வைக்கிறோம் கட்சியை காப்பாத்துவதே லட்சியமாகி போனால் எந்த லட்சியத்தை காப்பாற்ற கட்சியை ஆரம்பிச்சீர் ஆரம்பிச்சீர்கள்னா உங்கள்ட்ட கேள்வி இருக்கா இந்த திமுக அதிமுக ஆட்சி அந்த ஆட்சி நிர்வாக கொடுமை அதனுடைய ஆட்சி முறையில் இருக்கிற கேடு அதை மாற்றத்தான் இந்த கட்சிகள் இத்தனையும் உருவாச்சு இப்ப உதாரணமா ஒண்ணு கேட்கிறேன் இப்ப எங்க அண்ணே வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க விடுதலை சிறுத்தைகள் திரும்ப திரும்ப அண்ணன் நடத்தினாங்க பேரழிச்சியா நடத்தினாங்க இப்போ மதுவை யார் ஒழிக்கணும் மதுவை காட்சி விக்கிற ஆலையை வச்சிருக்கிறது மதுக்கடையை திறந்து வச்சிருக்கிறது யாரு அரசு அரசு சம்பந்தப்பட்டவர்கள் அப்ப அந்த மதுக்கடையை திறந்து வச்சு மது அரசே நடத்துகிற அந்த கட்சியோடு கூட்டணி வைக்கும்போது இந்த மாநாட்டின் பயன் ஏதாவது இருக்கா இவங்க என்ன நினைப்பாங்க என்ன நடவடிக்கை எடுப்பாங்க ஐயோ இவர் வந்து கூட்டணி வரமாட்டாரு அப்படி மறுபடியும் இங்க வருங்க யா அந்த அந்த மாநாடு பயனற்றது ஏன்னா யார் சாராயங்காட்சி விக்கிறானோ அவனுடைய கூட்டணி இப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் இப்ப எங்க கொள்கை இருக்கு எங்க ஐயா வலியுறுத்துறாங்க எங்களுக்கு முன்னாடி நீண்ட பேசி வர்றது பாமாக்கா எங்க ஐயாதான் அதை சொல்றாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பவன் எவனோ அவனோட கூட்டின் சாதிவாரி இந்த மது ஒழிப்பு ஒழிக்கிறேன்னு சொல்றவன் எவனை ஒழிக்கிறான் அவனோட கூட்டின் அது நடக்காத போது இந்த முயற்சிகள் இந்த போராட்டங்கள் பயனற்று போகுது அவன் என்ன பேசலாம் கிடைச்சா இங்க வந்துருவாப்பா அப்படின்னா அது என்ன வரும் அதனாலதான் நாங்களாவது நின்று சண்டை போட்டு நீங்க சொல்றீங்களா கூட்டணிக்கு போன கட்சி தலைவர்களே என்னைய தனியா சந்திக்கும் போது தயவு செய்து விட்டுறாதான் நீயாவது நில்றா அப்படின்னு தான் சொல்றாங்களே வெளியே நீனு வா அப்படிலாம் யாரும் சொல்லலை நீங்க இது சரியா வராது எனக்குன்னா விட்டு நான் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும் உங்ககிட்ட கேக்குறேன் இதுல எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம் சிரிக்காதீங்க கதை சாராயத்தை மூடணும் எந்த கட்சியோட சேர்ந்து மூடலாம் இந்த வளங்களை எல்லாம் காப்பாற்றணும் நினைக்கிறேன் என் மண்ணின் வளங்களை எல்லாம் மலை மணல் வளம் கன்னியாரி காற்று மரம் இதெல்லாம் காப்பாற்றணும் யாரோட சேர்ந்து அப்ப அது தீமைக்கு மாற்று ஒரு தீமை இல்லை இது நான் இல்ல உலக பெரும் பேரறிஞர்கள் நபிகள் நாயகம் இறைமகன் இயேசு பகவ கிருஷ்ண பரமாத்மா எல்லா முன்னோர்களும் சரி நம்மளுடைய அரசு பெரும்பெரும் தலைவர்களும் தீமைக்கு மாற்று தீமை இல்லை நெருப்புக்கு மாற்ற நெருப்பு இல்லை நெருப்பை தண்ணி வச்சு தான் அணைக்கணும் அப்போ தீமைக்கு மாற்று நேர்மை தான் நன்மை தான் நபிகளாட்டே போய் இந்த இந்த தீமை எப்படி ஒழிப்பீங்க நபிகளை அப்படிங்கும் போது நான் நன்மை வச்சு தான் ஒழிப்பேன் அந்த நன்மை எந்த நன்மைன்னு சொல்லணும் இப்போ நான் ஒன்று கேட்குறேன் திமுக சொல்லுது எல்லாரும் வாங்க ஒன்னா நிற்போம் பிஜேபி உள்ள விட்டுறக்கூடாதுங்கு அதிமுக சொல்லுது எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம் திமுக மறுபடியும் வரவேற்ற கூடாதுன்றும் நாங்க என்ன சொல்றோம் எல்லாரும் வாங்க நம்ம ஒன்னா நிப்போம் இவங்க எவனையும் வரவேற்றக்கூடாதுன்னு நினைக்கிறோம் ஒரு ஒரு கட்சியை அப்புறப்படுத்துவது ஆட்சியை அப்புறப்படுத்துவதே ஒரு இயக்கத்துக்கு கோட்பாடா இருக்க முடியாது நல்ல ஆட்சியை உருவாக்குவது நல்ல அரசியலை உருவாக்குவது நல்ல ஆட்சியை மலரச் செய்வதால் லட்சியமா இருக்க முடியுமே ஒழிய இவர் அகச்சிட்டு இவர் உட்கார வைக்கிறது இவர் அகச்சிட்டு இவர் உட்கார வைக்கிறது அல்ல எங்க இலக்கு ஆட்சி மாற்றத்திற்கு வந்த பிள்ளைகள் அல்ல ஆள் மாற்றத்திற்கு வந்த பிள்ளைகள் அல்ல நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியவாதிகள் லட்சியவாதிகள் நாங்கள் ஆட்சி மாற்றத்திற்கான ஆளுகள் அல்ல ஆட்சி முறை மாற்றத்திற்கான ஆட்கள் புரியுது நினைக்கிறேன் ஆட்சி முறையே மாற்றணும்னு நினைக்கிறேன் அதிகாரத்துக்கு நான் எதிர்கட்சி அந்த சிந்தனைய அவர் என் அருமை விஜயகாந்த் அவர்களுக்கு வந்துட்டதுனால எனக்கு வரல ஏன்னா அவர் எனக்கு முன்னாடி போய் என்ன வேணாருங்கிற படிப்புல பத்து புள்ளி அஞ்சு வச்சிருந்தாரு இந்த கூட்டணி வச்சதுனால இன்னைக்கு அவர் வாக்கு விழுக்காடு என்ன ஆயிடுச்சு என்ன ஆயிடுச்சு மாற்றுன்னு நினைக்கிறது இந்த கட்சியிலோட திருப்பி இணையும் போது மாற்றா இல்லாது ஏமாற்றா மாறி அதனால அந்த தவறை நான் செய்யலை நான் மெதுவா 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 கூட வாரேன் நீங்கள் அவ்வளவு தூரம் அவசரப்படாதீங்க கொஞ்சம் பொறுங்க ஆனால் உறுதியா நாங்கள் வெல்லுவோம் நீங்க நீங்கள் வந்து நீங்கள் விஷம் உடனே கொள்ளும் மாற்று மருந்து கொடுக்குறான்ல அது உடனே குணப்படுத்தாது ஒரு ஆ ஒரு ஆறு மாசத்துக்கு தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க இப்ப நாங்கள் மாற்று மருந்தான கஷாயத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் கொஞ்சம் கசப்பாதான் இருக்கும் அதான் நல்லது அதனால பரக்கூடிய நான் சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக வந்து அப்படின்னு அதே மாதிரி வந்து முன்பு பேசிட்டாரு பேசுவாரு பரக்கூடிய தேர்தலை வந்து திமுக கூட்டி தான் திமுக தான் போட்டியா இருக்கும் அப்படின்றத இடையில பெரிய கட்சியெல்லாம் இருக்கு நீங்களும் இந்த கட்சியெல்லாம் கருத்துல எடுத்துக்கிறோம் கட்சி தம்பி கேட்ட கேள்வியிலிருந்து எல்லா என்னை மக்களுக்கும் என்னை சொந்தங்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன் ஒரு கட்சி ஒரு கட்சிக்கு போட்டி அப்படிங்கிறத எப்படி ஏற்குறீங்க ஒரு கட்சியின் கோட்பாடு அந்த கோட்பாட்டுக்கு எதிரான ஒரு கோட்பாடு அதுதான் போட்டி இப்ப நாங்க இவங்க எல்லாம் ஒரே அணியா இருக்காங்க பாருங்க எல்லாரும் பெரியாருங்கிறாங்க பெரியார் இல்லாத இல்லைங்கிறாங்க நாங்க மட்டும் பெரியாரால எங்களுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற கோட்பாடு மாறுதா அப்போ நினைவு உங்களுக்கு புரிதல பெரியார் தந்தைங்கிறாங்க என் மொழியை சனி சொன்னவர் எனக்கு எப்படி தந்தையா இருக்க முடியும் பெரியார் பெரியார்தான் எல்லாம்ங்கிறாங்க என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் எங்களுக்கு பெரியாருங்கிறோம் ஓ கோட்பாடு மாதிரிதான் இது அடிப்படை அவர்கள் திராவிடம்ங்கிறாங்க நாங்கள் தமிழர்கள்ங்கிறோம் அவங்க ஊழல் லஞ்சத்துல ஊறி திளைத்திருக்கிறார்கள் நாங்க உண்மையின் நேர்மையின் பக்கம் நிக்கணுங்கிறோம் அவங்க வாக்குக்கு காசுங்கிறாங்க அது இல்லைங்கிறான் அது தன்மான இழப்பு தமிழ் பேரினத்தின் அவமதிப்பு விற்காத அவன் மதிப்பு மிக்க உரிமையன்னு நாங்க நிக்கிறோம் இந்த காலத்துல ரெண்டு நிக்குது அப்ப இது மாறி மாறி நீங்க பாக்கணும் இந்திய அரசியல் மும்மொழி கொள்கைங்குது திராவிட அரசியல் இருமொழி கொள்கைங்குது இருமொழி கொள்கைங்கிறது நாங்க ஒரே மொழி கொள்கை மொழி விரும்பினால் எம்மொழியும் கற்பங்கிறோம் ஒவ்வொன்றிலையும் மாறுபாடு இந்த மாறுபாடு தான் இதை தான் நீங்க பாக்கணும் நாங்கள் திராவிடர்கள் அந்த பக்கம் இல்லை நாங்கள் தமிழர்கள் இந்த பக்கம் வா உங்க புரிதுன்னு நினைக்கிறேன் எனக்கு சாதி தான் முக்கியம் மதம் தான் முக்கியம் எங்கேயோ போ ஆனால் எல்லாத்தை விட என் மொழியும் இனமும் தான் எனக்கு முதன்மையானது வா எனக்கு எனக்கு எல்லாத்தை விட என் மண்ணின் வளமும் என் மக்களின் நலம்தான் முதன்மையானது வா அதுதான் பதவி என்பது மக்களுக்கான உதவி அப்படின்னா எங்கூடவா பதவி என்பது பணத்தை சேர்க்க அதை பத்திரமா வச்சு பாதுகாக்க அப்படின்னா அங்கிட்டு இந்த அளவுல நீங்க என்ன என்னங்கிறத நீங்க பார்க்கணும் இப்ப நீங்க அதை விட்டுட்டு நீங்க திருப்பி திருப்பி வந்து இந்த கட்சி இதை ஒழிச்சிடணும் இதை ஒழிச்சிடணும் ஒழிச்சிடணும் எதை வச்சு ஒழிப்பீங்க கத்தி வச்சா அறுவலை வச்சா கடப்பறை வச்சா கோடாரி வச்சா எதை வச்சு ஆக சிறந்த அதை தாண்டிய கோட்பாடு கருத்தியலை வச்சுதான் இதை புரட்டி போடணும் அப்ப மாற்று என்பது இந்தியம் திராவிடம் இந்த கோட்பாட்டுக்கு மாற்று என்பது தமிழியம்தான் தமிழ் தேசியமாதான் இருக்க முடியும் அததானே இருக்கணும் நீங்க அந்த கோட்பாட்டை தானே வைக்க முடியும் நான் சொல்றேன் தமிழ் பயிற்று மொழி ஆங்கிலம் கட்டாய பாட மொழி விரும்பினால் உலகின் எல்லா மொழியும் எங்கள் விருப்ப மொழி கற்போம் அப்படி ஒரு கோட்பாட்டை சொல்லணும் அதை விட்டுட்டு நீங்க அப்படி அப்படி எப்படி பேசுறீங்க நீங்க ஒரு கோட்பாடு இருக்குது நாங்க நீங்க தாராளமயம் தனியாரமயம் உலகமய பொருளாதார கொள்கையில என் நாடு இருக்குது நான் அதை எதிர்க்கிறேங்கிறேன் இந்தியா சொல்லிருச்சு சொன்னா இந்தியா சொன்னா நான் எதிர்க்கிறேங்கிற அந்த கோட்பாட்டை நான் ஏற்கல நான் தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரத்துக்கு வர இதுதான் காந்தி கண்டது எங்க தாத்தா ஜேசி குமரப்பா கண்டது இதுதான் எங்க தாத்தா காமராஜ் கண்ட கனவு தற்சார்பு அதுல கூடுதலா ஒண்ணு சொல்றேன் பசுமை பொருளாதாரம்ங்கிற வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டுகிற வேளாண்மை வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற பசுமை தாய்மை பொருளாதாரம் எப்படி சாராய கடையை மூடுவேன் ஐம்பதனாயிரம் கோடி இழப்பு மாற்று வருவாய் பெருக்கம் பால் இருக்கு ஒன்றரை லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடிக்கு பாலின் சந்தை மதிப்பு இருக்கு தமிழ்நாட்டில் அப்ப இது முக்கியமா அது முக்கியமா இது கொல்லும் இது வாழ வைக்கும் இது விஷம் இது சத்து உணவு இப்ப எதை நான் முடிக்க நீ ஆவின் பால் விக்கிற அரசு ஆ வளர்க்குதானா இல்ல அதை ஏன் நீ கேட்கறது இல்ல ஆவின் பால் விக்குது கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் விக்குது ஆவின் நிறுவனத்துல வேலை செய்யறவன் அரசு பணியாளன் ஆ எங்க பசு எங்க பசு எங்க உனக்கு பால் எங்க ஆந்திராவில இருந்து நீ ஏன் மாடு வளர்க்கல ஏன் வளர்க்கல பால் குடிக்கும் போது வக்கனையா பால் குடிக்கும்போது மாடு வளர்க்கறது அவ்வளவு வேலமா அவ்வளவு வேலமா அவ்வளவு வேலமா என் தாத்த மாதாவரத்துல பால் பண்ணி கொண்டாந்தாரு காமராஜ் இப்ப மாடு வளர்த்தி இல்ல அது அரசு வேலை தானே போய் போட்டி போட்டு வேலை பார்த்தீங்கல ஏன் முன்ன டாஸ்மாக இருக்கிற சார கூத்தி கொடுக்குறவன் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கலாம் அப்ப சாப்பாடு போடுற விவசாயி கவர்மெண்ட் விளையாடக்கூடாது ஆடு மாடு வளர்க்க கூடாது ஆடு மாட்டுக்கு ஊச்சி போடுற டாக்டர் கவர்மெண்ட் இருக்கலாம் இந்த ஆடு மாடு வளர்க்கற அரசு மாற்று பொருளாதார வரவே இல்லையே வரவே இல்லையே நீ ஒன்றை விதை இல்ல நீ விவசாயம் செய்யறதுக்கு விதை இல்ல சின் சண்டை மேன் சண்டை நிறுவனத்துக்கிட்ட இருக்கு எத்தனை பேருக்கு கவலை இருக்கு இந்த தலைவர்கள் இந்த போட்டியிட இந்த திராவிட கூட்டணிக்கு ஒருத்தனை சொல்ல சொல்லு எங்க இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு விதைய ஒரே நேரம் மன்மோகன் சிங் ஆட்சியில் சின் சொண்டர் மான் சொண்டர் நிறுவனத்துக்கு எடுத்து கொடுத்த பிறந்தகைகள் இவர்கள் தான் எல்லாரும் கூட இருந்தாங்க இந்தியாவிலே ரெண்டே ரெண்டு தான் அந்த நெல் நிறுவனத்தின் தலைவர் ரிச்சாரியா இன்னொருத்த எங்க அப்பா நம்ம அல்வார் ரெண்டு பேரும் போயிட்டா இவர் வெள்ள நெல் இருக்கு விதை எங்க இருக்கு தக்காளி விதை கத்தரி விதை பூசணி விதை வெண்டைக்காயக்காய் விதை வச்சிருக்கியா எங்க வச்சிருக்க நீ ஒரு தக்காளிக்குள்ள விதை இருக்கு எடுத்து போடு முளைக்கிது மறுபடியும் விதைக்கு ஒரு கிலோ விதைக்கு ஐயாயிரம் ரூபாய் அவங்க போய் வாங்கிட்டு வாங்கிட்டு நான் விதையிலிருந்து மீண்டு இழணும்னு துடிக்கிறேன் என் மொழி செத்துருச்சு தமிழ் மீட்சி அப்படின்னு இந்த தலைமைகள் ஏதாவது பேசுமா எல்லா படமும் ஆங்கில பேர் வச்சு வருது எல்லா நுட்ப கலைஞனும் ஆங்கிலத்துல வருது தமிழ்ல பேச தெரியல தலைபேசில தங்கிலீஷ்னு ஒரு ஆப் வருது அவ்வளவுதான் இது ஒரு இனம் செத்துருச்சு நான் மீட்சி விடணும்னு நினைக்கிறேன் மறு கட்டமைப்பு செய்யணும்னு நினைக்கிறேன் இவ்வளோ வேலை செய்கிறது இதோட போய் இது இது மாற்று இது போட்டி நீங்க நீங்கள் எல்லாரும் போட்டியை போடுங்க எனக்கு போட்டி யாருன்னு